Ma'am food counter.
Moondru Mudichu serial Nandini, Suriya, Vijay, Vivek இவங்க நாலு பேரும் இருக்க சில ஆஃப்ஸ்க்ரீன் photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் வரப்போகிற நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு நியூ ஷோ வரப்போகுது. அந்த ஷோக்கான ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே லொக்கேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு மியூசிக் ட்ரூப்பை வச்சு சன் டிவி சீரியல் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஷூட்டிங் தான் நைட்டு ஸ்டார்ட் ஆகி விடிய காலை நாலே கால் வரைக்கும் போயிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் எடுத்திருக்காங்க விஜய். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற நியூ இயருக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ காத்துட்ருக்கு. இந்த ஃபோட்டோ பார்க்குறப்போ எல்லாருமே இருக்காங்க. சன் டிவி சீரியல் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு இந்த photos அண்ட் வீடியோஸை பார்த்தாவே தெரிஞ்சுக்க முடியுது. நிஜமாவே மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாரும் இதை பார்த்துட்டு இந்த ஷோக்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த காஸ்டியூமில் சூர்யா, நந்தினி ரெண்டு பேருமே ரொம்பவே சூப்பராக இருக்காங்க. சீரியல் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தான் இப்போ ட்ராக் போயிட்டுருக்கு. அதனால் டிஆர்பி ரேட்டிங்கும் ரொம்பவே சூப்பராக வாங்கிட்டுருக்கு. டென் ப்ளஸ் டிஆர்பி ரேட்டிங் வாங்கி மூன்று முடிச்சு சீரியல் இந்த வாரம் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்க சீரியல்ஸ்லேயே நம்பர் ஒன் பிளேஸில் வந்திருக்கு. அந்த அளவுக்கு சீரியலை ஃபேன்ஸ் எல்லாரும் விரும்பி பார்த்துட்ருக்காங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் டீம் பார்ட்டிசிபேட் பண்ண இந்த ஷோவை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.